ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் perungulam ramakrishnan Josiyar. இன்று 7 மார்ச் 2025 வெள்ளிக்கிழமை. மேஷராசி அன்பர்களுக்கு மனசுக்குள்ள உறுத்தலா இருந்த பல காரியங்களிலும் தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம். மிதுனராசி அன்பர்களுக்கு கடன் பிரச்சனை விலகும். உடல் ஆரோக்கியம் சீரடையும். லாபம் முன்னேற்றம். கடகராசிக்காரங்களுக்கு புது வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்துக்கிட்டு இருக்குங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு வீடு மண்மனை வாய்ப்பு, ஒரு அதிர்ஷ்டம் யோகம். கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் எதுலையும் அவசரப்படாமல் நிதானமாக பொறுமையாக நடந்துக்கோங்க. துளாராசிக்காரங்களுக்கு அடேங்கப்பா பொருளாதாரத்தில் வளர்ச்சி, நண்பர்களால் அனுகூலம். விருச்சிகராசிக்காரர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். தனுசு ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தாரால் மிக பெரிய ஒரு அனுகூலம் உண்டு. மகராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம் கவலை விலகும். kumbha rasi அன்பர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை. மீனராசி அன்பர்களுக்கு பொருளாதாரத்தில் வளர்ச்சி. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். நன்றி.